யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரத்தை உரிய விசாரணை அதிகாரிகளிடம் எங்கள் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த கொலை சம்பந்தமாக யாரெல்லாம் தலையிட்டிருக்காங்கன்னு சொன்னதில் முக்கியமான இது போன்ற நீங்கள் சொன்ன ஒரு செல்வ பெருந்தகை பேரெல்லாம் சொல்லவில்லையா?
யார் யாரோ சொல்றதுக்கும் சம்பந்தப்பட்ட நீங்க சொல்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
இல்லை, உங்களுடைய
என்ன தெரிய வந்திருக்கு?
தகவலின் அடிப்படையில் அவர்கள் சில ஆதாரங்களோடு தான் அவர் வந்து கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்.
இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அந்த கடிதத்துடைய நகலை வந்து அவர்கள் ஊடகங்கள் மூலம் எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி அதற்காக அவர்கள் டிஃபமேஷன் நோட்டீஸும் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆமா.
இல்லை, கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு நிறைய என்கவுண்டர் நடந்ததுன்னு சொன்னீங்களே, எத்தனை என்கவுண்டர் நடந்துச்சு இது வரைக்கும்? உத்தரப்பிரதேசத்தில் வந்து 428 என்கவுண்டர் நடந்திருக்குது 5 வருஷத்தில். இப்போ இது ஒரு 3 என்கவுண்டர் நடந்திருக்குது. அதுக்கான காரணம் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுடைய விசாரணையிலே நிலுவையில் இருக்குது. அதுக்கான காரணத்தை கமிஷனர் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவார். பெரிய ரவுடின்னு சொல்கிறீங்க, பெரிய ரவுடிக்கும் சின்ன ரவுடிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
கமிஷனர் வந்து 39 கேஸ் இருக்கு, அவர் மேல 6 கொலை வழக்கு இருக்கு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதை வச்சு நான் சொல்றேன்.
அவர் வந்து ஒரு பெரிய ரவுடி உங்களுடைய பார்வையில். கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துகிறாங்க.
ஓ, கேங்ஸ்டர்ஸ் பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாங்க.
பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துகிறாங்க. ஏன் வந்து பண்ணுறதில்லைன்னு என்ன கேட்குறீங்க, பண்ணால் ஏன் என்கவுண்டர் பண்ணாங்கன்னு கேட்குறீங்க. அப்படி சொன்னாலும் வேணான்றீங்க, இப்படி சொன்னாலும் வேணான்றீங்க.
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி நீங்க சொல்றீங்க, இங்க இவ்வளவு பெரிய பேரலல் கவர்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க.
அப்போ எப்படி வந்து நீங்கள் வந்து இப்போ போலீஸ் வந்து எது செஞ்சாலும் குற்றம் குற்றம்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் செத்துடணுன்றீங்களா? ரவுடி தாங்க சாகணும். ஒரு வில்லன் வந்து எப்பவுமே வந்து ஒரு போலீஸ் வந்து பொதுமக்களுடைய பிரச்சனையை வந்து அவங்களுடைய சொந்த பிரச்சனையாக எடுத்துக்கிறது வந்து கிடையாது.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பு நேர்காணல் தொகுப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் டாக்டர் ஆனந்தன் அவர்கள். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு எந்த அளவுக்கு இப்போ விசாரணையில் இருக்கு? அந்த வழக்கினுடைய போக்கு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு?
விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி விசாரணை சென்று கொண்டிருப்பதை நீங்கள் உட்பட அனைவரும் அறிவீர்கள்.
முக்கியமா கட்சியினுடைய பொதுச் செயலாளர், உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. செல்வ பெருந்தகைக்கும் இந்த வழக்குல வந்து சம்பந்தம் இருக்கு, இந்த கொலையில பின்னாடி அவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த அடிப்படையில நீங்க அந்த விஷயத்த சொல்றீங்க?
அவர் ஜெய்சங்கர்னு சொல்லிட்டு நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக நிறைய மீடியாக்களில் வந்து இந்த விஷயம் ஃப்ளாஷ் ஆகிருக்கு. அவங்க டிஃபமேஷன் நோட்டீஸு அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
அது 10 கோடி, ஃபஸ்ட்டு ஒரு 100 கோடி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ வந்து ஒரு 10 கோடி அவங்களுக்கு வந்து 14 நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் வந்திருக்கு ஒரு ஜெய்சங்கருக்கு.
ஸோ அதை சட்டப்பிரகாரம் எப்படி அதை சந்திக்குமோ அதை பிரகாரம் சந்திப்போம்.
இல்ல, என்ன முகாந்திரம், என்ன அடிப்படை, எப்படி வந்து அவங்க இன்னொரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு, ஒரு தேசிய கட்சி, இது வந்து ரெண்டு தேசிய கட்சிக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய போர் மாதிரி இருக்கே.
இது தேசிய கட்சிக்கான போர் என்பது இது கிடையாது. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பெரிய தலைவர், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர், அவர் தென்னாட்டு அம்பேத்கராக எங்களிடம் வாழ்ந்து கொண்டிருந்த மிகப்பெரிய தலைவர். அவருடைய மரணம் என்பது சாதாரண பொதுமக்கள் உள்பட இந்த கட்சியிலே சம்பந்தம் இல்லாதவர்களை கூட வந்து மிகவும் வருத்தப்பட வைத்தது, மனதை உலுக்கியது. உலகமே கண்டு இதை எதிர்த்து குரல் கொடுத்தன. பல கண்டன குரல்கள் இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் இந்திய மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலே கூட இதுக்கான கண்டனங்கள் எழுந்தன. அவ்வளோ பெரிய தலைவருடைய மரணத்தில் யாரெல்லாம் இதில் தொடர்பு படுத்தி இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் அவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆரம்ப கட்ட கோரிக்கையாகவும் இன்றளவிலும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. எல்லோரும் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், ஒரு 75 76 நாட்களை கடந்து வந்துவிட்டோம், அதனால் அது காலம் கடக்க கடக்க அதாவது இதை நீர்த்து போக செய்து விடலாம், இது அவர்கள் மக்களுடைய மனதிலும் இந்த கட்சியுடைய தொண்டர்களுடைய மனதிலும் இது வழக்கு ஒரு சாதாரண வழக்கு போல எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். அண்ணன் அவர்கள் இறந்த பொழுது 5ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த நேரத்தில் இறந்த பொழுது என்ன மனநிலையிலே மக்கள், நாங்கள் உட்பட எங்களுடைய கட்சிக்காரர்கள் உட்பட என்ன மனநிலையில் இருந்தோமோ இன்றளவிலும் அதே மனநிலையில் தான் இருக்கின்றோம். அவருடைய மரணம் என்பது மிகப்பெரிய எங்களுக்கு இழப்பு, தமிழ் மக்களுக்கு இழப்பு. அதே போன்று அவர்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்த பல லட்சம் குடும்பங்கள் இந்த தெருவில் நிற்கின்றன. அது முக்கியமா அல்லது மற்றவர்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுடைய மானம் முக்கியமா? இது மானம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, கிரிமினல் குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம். அது காவல்துறை விசாரணை கேட்பது என்பது எங்களுடைய உரிமை. அது யாராக இருந்தாலும் விசாரணை கேட்போம், அதை எங்களை தடுக்க முடியாது.
இப்போ உங்க தரப்புலையும் வந்து நீங்க ஒரு பெரிய வழக்கறிஞர் அணி வச்சிருக்கீங்க. உங்க தரப்புலையும் வந்து இது தொடர்பான விசாரணைகளை வந்து பேக் எண்ட்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்க ஆட்களும் விசாரிச்சுட்டு தான் கண்டிப்பா இருப்பீங்க. என்ன நடந்துச்சு, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு செல்வ பெருந்தகை இதுல இன்வால்வ்டு அப்படின்னு தெரிய போய் தான் நீங்க இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வருது?
இல்லை, இது தொடர்ந்து அவரது குறிப்பிட்ட இவர் மட்டும் இன்வால்வ்டு அப்படி என்று சொல்வதற்கு என்னுடைய தளம் அது அல்ல. யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விவரத்தை உரிய விசாரணை அதிகாரிகளிடம் எங்கள் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். அது போன்ற ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய விசாரணை ஏன் வருகின்றது என்பதை நீங்கள் கேட்டீர்கள் என்றால், அவர்களுடைய செயல்பாடுகளிலே பொதுமக்கள் உள்பட அனைத்து மீடியாக்களிலும் ஏறக்குறைய 95% மீடியாக்கள் ஏன் நீங்கள் பல நேரங்களிலே இவருக்கும் தொடர்பு உண்டா என்று நினைத்தது உண்டா இல்லையா? நீங்கள் அது போன்று நினைத்தது உண்டா இல்லையா?
நாங்க எப்படி இதை நினைக்க முடியாதுல்ல சார். நீங்க உங்க சைட்ல இருந்து யாராவது சொன்னீங்கன்னா நாங்க சொல்ல முடியும்.
நினைக்கவே முடியாது. ஏன்னா அப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த செய்தி சேனலில் இல்லை, இந்த செய்தி சேனலில் வந்து நீங்கள் வந்து இப்போ செய்தி எடுக்கிற ஊடகத்துக்கு வந்து அந்த பொறுப்பை, ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து என் மேலே மட்டும் நீங்கள் வந்து திணிக்கிறீங்க.
எங்க யாரெல்லாம் தொடர்புல இருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகத்தை நாங்க எழுப்பலாம். ம் ம் ம்
ஆஸ் எ ரிப்போர்ட்டர் பொது தளத்தில் ஊடகத்தில் நீங்கள் வந்து என்ன பேசுகிறாங்க, என்ன பேசியிருக்காங்க, இந்த கொலை சம்பந்தமாக யாரெல்லாம் தலையிட்டிருக்காங்கன்னு சொன்னதில் முக்கியமான இது போன்ற நீங்கள் சொன்ன ஒரு செல்வ பெருந்தகை பேரெல்லாம் சொல்லவில்லையா?
ம் ம் யார் யாரோ சொல்றதுக்கும் சம்பந்தப்பட்ட நீங்க சொல்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, உங்களுடைய தளங்களிலிருந்து செய்தி சேனல்களிலிருந்து நீங்கள் சொல்றது உண்டா இல்லையா?
ம் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருப்பாங்க, இவங்க மேல பிரச்சனை, இவங்க மேல சந்தேகம் இருக்கு, இவங்க மேல சந்தேகம் இருக்குன்னு நீங்க உங்க சைட்ல தரப்புல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றதான் நாங்க செய்தி சொல்ல முடியுமே தவிர நாங்க கள ஆய்வு வந்து
இல்லை, எங்கள் தரப்பில் எங்கள் கட்சி வச்சிருக்குதுங்க. எங்கள் கட்சியுடைய மாநில செயலாளர் அவர் ஒரு சாதாரண பொறுப்பில் இல்லை, அவர் மாநில செயலாளர்.
ம் அதான் அவருக்கு ஏதோ ஒரு வகையில வந்து இன்வால்வ்டுன்னு தெரிய வந்திருக்கு.
அவருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் சில ஆதாரங்களோடு தான் அவர் வந்து கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்.
இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அந்த கடிதத்துடைய நகலை வந்து அவர்கள் ஊடகங்கள் மூலம் எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ம் ம் ம்
அப்படி அதற்காக அவர்கள் டிஃபமேஷன் நோட்டீஸும் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆமா. ம்
அதை நாங்கள் சட்டப்படி சந்திக்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம்.
மேலிடத்துக்கு தான் லெட்டர் போட்டிருக்கீங்க. அவங்க தரப்புலேருந்து இந்த பதிலும் வரல. இவங்க இங்க இருக்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தான் உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரெஸ்பாண்ட் வேணும், அவங்க தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா, இல்ல நேரடியா நீதிமன்றத்துல சந்திச்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை, அவங்க தரப்பு விளக்கம் என்றதெல்லாம் நாங்கள் விளக்கம் நீங்கள் கொடுங்க அப்படின்றதெல்லாம் ஒரு நோட்டீஸ் கொடுக்கல. அவர் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு.
கம்ப்ளைண்ட் தான் அது.
கம்ப்ளைண்ட்ன்றது வந்து அவர் நடவடிக்கையை வந்து ஏன் வந்து காவல்துறையால் விசாரிக்க முடியலன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது என்பதற்கான விளக்கத்தை அந்த நோட்டீஸில் கொடுத்துருக்காரு.
அங்க ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்காருன்றதுனால அவரை விசாரிக்கவே தயங்குறாங்களா போலீஸ்?
அவருடைய இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடக்கூடாதுன்றதுனால வந்து எங்களுக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்ன்றதான் எங்கள் கட்சி செயலாளருடைய கோரிக்கை.
ம் ம் இப்போ சமீபத்துல நிறைய என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு. கமிஷனர் மாத்தினதுல இருந்து அவர் ரொம்ப அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கமும், கண்ணாபுரான்னு வந்து என்கவுண்டர் பண்றாங்க அப்படின்ற ஒரு பக்கமும், ரெண்டு பக்கமுமே வந்து விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த என்கவுண்டருக்கும் இன்னைக்கு சீசிங் ராஜாவோட என்கவுண்டர் நடந்திருக்கு, அந்த என்கவுண்டருக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற கமிஷனர் சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த என்கவுண்டருடைய நடவடிக்கை அப்படின்றது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணா?
இல்லை, கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு நிறைய என்கவுண்டர் நடந்ததுன்னு சொன்னீங்களே, எத்தனை என்கவுண்டர் நடந்துச்சு இது வரைக்கும்?
ஃபர்ஸ்ட் திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்திருக்கு, காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா நடந்திருக்கு.
மொத்தமே 4க்குள்ளே தான் இருக்குது.
இன்னைக்கு திருச்சியில வந்து ஒருத்தரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க.
அதுக்கும் இந்த கமிஷனருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ம்
நம்ம சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்கு?
இது வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு 3 என்கவுண்டர் நடந்திருக்கு. இது 3வது என்கவுண்டர்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து 428 என்கவுண்டர் நடந்திருக்குது 5 வருஷத்தில். இப்போ இது ஒரு 3 என்கவுண்டர் நடந்திருக்குது. அதுக்கான காரணம் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுடைய விசாரணையிலே நிலுவையில் இருக்குது. அதுக்கான காரணத்தை கமிஷனர் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவார். அதுக்கான பெண்டிங் இருக்கும்போது அது சம்மந்தமாக அவர் பேசக்கூடாது.
அப்போ முக்கியமா சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை தான். இந்த படுகொலை நடந்ததுக்கு பிறகுதான் உண்மையிலேயே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்துச்சு. அதுக்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு இப்ப எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க?
இப்போ தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை என்பது காவல்துறையோட நடவடிக்கை தான். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி மக்கள் பாதுகாப்பாக நாம் நிம்மதியாக வாழ்கின்றோம் என்ற உணர்வு இருக்கின்றது அப்படி என்றால் அது வந்து சட்டம் ஒழுங்கு நிலைமை சரியாக இருக்கின்றது அர்த்தம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பது என்பதென்றால் மக்கள் அங்கே பாதுகாப்பாக வாழ்வதாக உணரவில்லை என்றால் அதுதான் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு என்பது. இது போன்ற பெரிய படுகொலைகள் நடக்கும் பொழுது அந்த சட்டம் ஒழுங்கின் மீது மக்கள் அந்த பயம் ஏற்படுகின்ற பொழுது அது சட்டம் ஒழுங்கு குறைபாடு என்பார்கள். இந்த விதத்தில் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இப்போது சட்டம் ஒழுங்குடைய நிலைமை தற்பொழுது சீராக இருக்கின்றது என்று உங்கள் வாயிலிருந்து வருகின்றது. அதே போன்ற இந்த பெரிய இல்லை சீராக இருக்குதா இல்லையா என்பது நீங்களும் பொதுத்தளத்தில் இருக்கிறீர்கள், நானும் பொது வாழ்க்கையில் இருக்கின்றேன்.
சீரா இருக்கான்னு கேட்கிறேன் சார்.
அதனால் இப்போது மக்கள் என்ன உணர்கின்றார்களோ அதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. மக்கள் இப்போது நிம்மதியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கும் சென்று வரலாம், எங்கும் போய் வரலாம், அவங்களுடைய day to day activities பாதித்தால் தான் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது அர்த்தம்.
இப்போ இந்த வழக்கினுடைய போக்கு அப்படின்றது சரியான பாதையில போயிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுடைய வழக்கறிஞர் அணியில இருந்து கான்பிடன்ஸ் இருக்கா? இன்னும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்தா நல்லா இருக்கும், எவ்வளவு வேகமா இதை வந்து இந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்றதுல நீங்க முனைப்பு காட்டுறீங்க?
இல்லை, சரியான பாதையில் போதா சரியான பாதையிலே போலையா அப்படின்றதெல்லாம் வந்து நாங்கள் தீர்மானிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருக்கின்றது. கடமை ரீதியாக வந்து எந்த இடத்திலே வந்து அவருடைய விசாரணையில் எந்த ஒரு விஷயமும் தொய்வில்லாமல் செல்கின்றதோ அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேவைப்படும் போது எங்களுடைய இன்டர்வென்ஷன் எங்கு தேவைப்படுகிறதோ அங்கே எங்களுடைய வழக்கறிஞர் குழு அதிலே ஈடுபடும்.
சீசிங் ராஜா ஒரு பெரிய ரவுடி, அவர் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொலை வழக்குக்கும் சீசிங் ராஜாவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. கமிஷனர் அதுதான் சொல்றாரு. அதுக்காக இந்த கொலையை வந்து அந்த என்கவுண்டருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சீசிங் ராஜாவோட பின்னணி என்ன, ஏன் இந்த என்கவுண்டர் நடந்துச்சு?
பெரிய ரவுடின்னு சொல்கிறீங்க. பெரிய ரவுடிக்கும் சின்ன ரவுடிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
கமிஷனர் வந்து 39 கேஸ் இருக்கு, அவர் மேல 6 கொலை வழக்கு இருக்கு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதை வச்சு நான் சொல்றேன்.
இப்போ அவர் வந்து ஒரு பெரிய ரவுடி உங்களுடைய பார்வையில்.
ஸோ இந்த வழக்குக்கு வந்து அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரணையில் தெரிய வருது. அது வேற என்கவுண்டர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்போட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துடுச்சு. இந்த ஸ்டேட்மெண்ட் நிலுவையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ரவுடிசம் சென்னையில் வந்து கமிஷனர் முதல் நாள் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போதே சொன்னார், ரவுடிகளுக்கு என்ன மொழியில் புரியுமோ அந்த மொழியிலே அவர்களுக்கு பதில் அளிக்கப்படும் சொன்னார். இப்போ சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே நடக்கிற எல்லா தொழில்களிலும் முக்கியமான மிகப்பெரிய ஒரு லாபம் ஈட்டக்கூடிய தொழில் ரியல் எஸ்டேட் உள்பட பல தொழில் நிறுவனங்களிலே அரசாங்கம் என்று அரசாங்கத்துடைய துறையாக காவல்துறை இருக்கின்றது. அப்படி காவல்துறை இருக்கின்ற பொழுது இந்த காவல்துறை சட்டப்படி தான் ஒருத்தர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். சட்டத்தை மீறி அவர்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. சட்டப்படி அரசாங்கத்துடைய ஒரு authorised persons, law executing agency அப்படி என்று சொல்வார்கள். ஆனால் ரவுடிகள் அவர்கள் தங்களுக்குள்ளே வந்து, அதாவது ஒரு ஒரு இடத்திலும் ஒரு ஒரு நகரத்திலும் ஒரு ஒரு பகுதியிலும் தமிழ்நாடு முழுக்க வைத்துக் கொள்வோம். நாம் தமிழரை பற்றி பேசுகிறோம், தமிழ்நாடு முழுக்க வைத்துக் கொள்வோம். அந்தந்த இடங்களிலேயே அவர்களுக்கான, அதாவது ஒரு கட்சியை நடத்துவது போல ரவுடிகளுக்கென்றே சில குழுக்களை நடத்துகின்றார்கள். அவர்களுக்குள்ளே இப்போது வாட்ஸ்அப் குரூப்ஸ் கால்ஸ் அப்படின்னு வருவது போல வாட்ஸ்அப் குரூப்புகள் பல விதங்களிலே அவர்களுடைய தகவல் தொடர்புகள் எல்லாம் வந்து ஒரு சேர இணைத்து வந்து இந்த கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துகிறாங்க.
ஓ, கேங்ஸ்டர்ஸ் பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாங்க.
பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துகிறாங்க. இது போலீஸ் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் அவங்க தலையிட முடியுமோ அது வரைக்கும் தான் தலையிட முடியுது. அதையும் மீறி சில பொதுமக்கள் சிலர் வந்து அவர்கள் மிரட்டப்படும் பொழுது அவர்களுடைய உயிருக்கு பயந்து கொண்டு அந்த ரவுடிகளுக்கு மாமூல் கொடுத்து கொண்டு தான் வாழ்க்கை சில நேரத்தில் நடத்துகின்றார்கள். நீ காவல்துறையிடம் சென்றாலும் உன்னை கொலை செய்து விடுவேன், நீ வெளியே சொன்னாலும் உன்னை கொலை செய்து விடுவேன், அப்படி நீ பணம் கொடுக்கவில்லை என்றாலும் உன்னை கொலை செய்து விடுவேன். இப்படிப்பட்ட ஒரு கேங்ஸ்டர்ஸுடைய வாழ்க்கை தரங்கள் இங்கு வாழ்க்கை முறைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது வெளியில் சொன்னால், ஆனால் போலீஸுடைய கண்ட்ரோலில் இருக்கின்றதா இல்லை அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கிறதா என்பதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்க பெரிய தொழிலதிபர்களை ரவுடிகள் மிரட்டி பணம் வாங்குறாங்க. அது வந்து காவல்துறை கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்றது.
ரியல் எஸ்டேட் மட்டுமல்ல, பல நல்ல முறையிலே வேற தொழில்கள் செய்தால் கூட அவர்களை நான் உன்னை கொன்று விடுவேன், இல்லை என்றால் எனக்கு இவ்வளவு பணம் தர வேண்டும் அப்படி என்று மிரட்டும் பொழுது இவர்கள் அதாவது ஒரு ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் அந்த இடத்திலே வந்து இது போன்ற ஒரு பேரலல் கவர்மெண்ட் என்று ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் அதை வந்து எதிர்த்து நீங்கள் ஏதாவது பிரச்சனை செய்தீர்கள் என்றால் உங்கள் உயிருக்கு உலை வைத்து விடுவேன் அப்படி என்று உயிரி சம்பந்தமாக வந்து மிரட்டப்படுவதனால் அவர்கள் அந்த பணங்களை சிலர் தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
மிரட்டுறாங்க.
அது போன்ற தொழில்கள் செய்யும்பொழுது அது சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கின்ற தொழில்களிலும் கூட வந்து அவர்கள் மூக்கை நுழைத்து உயிருக்கு பயந்து கொண்டு அவர்கள் பணம் வந்து அவர்களுக்கு பரிமாறிக்கொண்டு தான் இருக்கின்றது. இதை வைத்து ரவுடிகள் பயப்படுபவர்களை வைத்து ரவுடிகள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். சிலர் ஜெயிலிலே இருந்து கொண்டு பல கொலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ ஆகையினால் வந்து சட்டம் ஒழுங்கு இந்த 3 என்கவுண்டரை வைத்து நீங்கள் தீர்மானிப்பது அல்ல. சட்டம் ஒழுங்கு என்பது அவர்கள் அமைதியாகவே இருந்து கொண்டு எந்தவித பிரச்சனையும் வெளியே தெரியாமல், அதாவது இந்த பேரலல் கவர்மெண்ட் என்று சொன்னால் ஒரு அரசுக்கு என்ன பலம் இருக்கின்றதோ, ஒரு அரசாங்கத்துக்கு என்ன பலம் இருக்கின்றதோ, அதை விட வந்து ஒரு அசுர பலத்தோடு, அதாவது சட்டத்தை மீறி எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்திருக்கின்ற மனிதர்கள் இங்கே இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் காவல்துறையினர் களை எடுக்க வேண்டும்.
ஏன் அதை பண்றது இல்லை சார்? களை எடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க. என்கவுண்டர் வந்து அப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா என்கவுண்டர் ரொம்ப கம்மியா நடந்திருக்கு. அப்ப இன்னும் வந்து ஃபோர்ஸா ஆக்ஷன் எடுக்க வேண்டிய கட்டாயத்துல காவல்துறை இருக்கா?
ஏன் வந்து பண்றது இல்லைன்னு என்ன கேக்குறீங்க? பண்ணா ஏன் என்கவுண்டர் பண்ணாங்கன்னு கேக்குறீங்க. அப்படி சொன்னாலும் வேணான்றீங்க, இப்படி சொன்னாலும் வேணான்றீங்க.
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணி நீங்க சொல்றீங்க இங்க இவ்வளவு பெரிய பேரலல் கவர்மெண்ட் நடக்குது எப்படி சொல்றீங்க?
அப்ப எப்படி வந்து நீங்க வந்து இப்போ போலீஸ் வந்து எது செஞ்சாலும் குற்றம் குற்றம்னு சொல்லிட்டு வந்து மீடியா நீங்க அவங்களை விடுறது கிடையாது.
ம் ம்
போலீஸ் இது தப்பு அது தப்பு, என்கவுண்டர் பண்ணாக்கா ஏன் என்கவுண்டர் பண்ணாங்கன்னு கேட்குறீங்க.
ம்
என்கவுண்டர் பண்ணலைனாக்கா அவனை சுட்டு இருந்தாக்கா இன்னொருத்தனை சாவடிச்சிருப்பானான்னு கேட்குறீங்க.
ம்
உடனே மனித உரிமை ஆர்வலர்கள்னு சொல்றவங்க வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
ம்
இந்த மனித உரிமை ஆர்வலருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டு வெட்டுப்பட்டு செத்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் மனித உரிமை இல்லையா?
ம்
அப்போ வந்து இவங்களை என்கவுண்டர் பண்ணி வந்து ஒரு போலீஸுடைய அவங்களுடைய லைஃப் த்ரெட்டு ஆகும்போது தான் வந்து இங்கே ஃபயர் எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த போலீஸ் செத்துடணுன்றீங்களா?
ம்
ரவுடி தாங்க சாகணும். ஒரு வில்லன் வந்து எப்பவுமே வந்து ஒரு போலீஸ் வந்து பொதுமக்களுடைய பிரச்சனையை வந்து அவங்களுடைய சொந்த பிரச்சனையாக எடுத்துக்கிறது வந்து கிடையாது.
ம்
பொதுமக்களுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பொதுமக்களுடைய உயிருக்கும் ஒவ்வொரு அந்த மாநிலத்தில் உள்ள உயிருடைய அந்த மாநகரத்தில் உள்ள உயிருக்கு பொறுப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கமிஷனர். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக வாழ்றாங்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட விரோதம் அந்த ரவுடிகளுக்கும் இந்த போலீஸ்க்கு எதனா இருக்கா?
ம் இந்த பேரலல் கேங்ஸ்டர் கவர்மெண்ட் கிடையாது.
இல்லை இருக்கான்னு கேட்குறேன்.
அந்த மாதிரி தனிப்பட்ட விரோதம் கிடையாது.
கிடையாது. அப்படி இல்லாத பொழுது இன்னொருத்தருடைய மனித உரிமை பாதிக்கப்படும் போது தான் அங்கே காவல்துறை வருது.
ஆனா ரவுடிகள் வந்து ம்
அப்போ இன்னொருத்தருடைய மனித உரிமை பாதிக்கப்படும் போது அங்கே காவல்துறை வரும்பொழுது காவல்துறையை இந்த மீடியாக்கள் மனித உரிமை ஆர்வலர்கள் என்று சொல்வது மாறி குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கின்றார்கள்.
ம்
அப்படி என்றால் காவல்துறை செயல்படவும் விடுவதில்லை, எது செய்தாலும் வந்து அவங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்.
சரி, இந்த பேரலல் கேங்ஸ்டர் கவர்மெண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்பொழுது பொதுமக்கள் இந்த விழிப்புணர்வோடு இருந்து ரகசிய தகவல்களை காவல்துறையினருக்கு தர வேண்டும்.
ம் ம் ம்
இது காவல்துறையுடைய பொறுப்பு மட்டும் என்று அவர்கள் மேல் தள்ளிவிட்டு நீங்கள் ஒதுங்கி கொள்ளக்கூடாது.
ம்
யார் பாதிக்கப்படுகின்றார்களோ, யார் அந்த பிரச்சனையில் ஈடுபடுகின்றார்களோ, அப்படி பிரச்சனையில் ஈடுபடுபவர்களை ரகசிய தகவல், உளவு தகவல் மூலமாக உளவுத்துறையை தகவல் எடுத்து நடவடிக்கை ஒரு விஷயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ம்
மென்சிட்ரியா என்று சொல்வார்கள். மென்சிட்ரியா என்றால் மனதில் நினைப்பது, குற்றம் இதை செய்ய வேண்டும் என்று.
ம்
ஒரு மனதில் குற்றம் செய்வது நினைப்பது மட்டும் வந்து அஃபென்ஸாக மாறாது.
கமிஷன் ஆஃப் அஃபென்ஸ்னு ஒன்று வரணும். அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது அது கமிஷன் ஆஃப் அஃபென்ஸ். அந்த சூழ்நிலை தான் போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். அவன் மனசில் மென்சிட்ரியா வந்த பிறகு இன்னொருத்தங்கிட்ட பேசும்போது கமிஷன் ஆஃப் அஃபென்ஸ். ஸோ அந்த கமிஷன் ஆஃப் அஃபென்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது இதை வந்து ரகசியமாக போலீஸ்க்கு தெரிவிக்கணும். இவங்களுக்கு அந்த தெரிவித்தது இவங்களுக்கு தெரிவிக்கக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து போலீஸும் பொதுமக்களும் சேர்ந்து தான் வந்து குற்றவாளிகளை வந்து குற்ற நடப்பதை வந்து தடுக்க முடியும். நமக்கு தெரிஞ்ச தகவல் எதுவாக இருந்தாலும் அது வந்து அரசுக்கு விரோதமாகவோ அல்லது சட்ட விரோதமாகவோ அல்லது வந்து பொதுமக்களுடைய உயிருக்கு அது ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பொதுமக்கள் வந்து காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டிய கடமைப்பட்டவர்கள்.
அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அவங்க பயப்படுவாங்கல்ல சார், அதுதான் அதனாலதான் வெளியே சொல்றது இல்லை.
இல்லை, இப்போ இந்த ஒரு பயத்தையே வந்து ஏற்படுத்தியிருந்தாக்கா நீங்கள் காலம் ஃபுல்லாக நீங்கள் ஒரு முறை பயந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் பயந்துட்டு அடிமையாக இருந்து மாமூல் கொடுத்துட்டே இருக்கணும்.
பெரிய தொழிலதிபர்களே மிரட்டுறாங்க.
நீங்கள் ஒரு முறை வந்து நீங்கள் எதிர்த்து நின்னாக்கா பிரச்சனை என்பது வந்து தெருநாய் மாதிரி உங்களை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் திரும்பி நின்னீங்கன்னா அந்த தெருநாய் உங்களை தட்டு திரும்பி ஓடும். அதனால பிரச்சனையை எதிர்த்து நிற்கிறது தான் வந்து பொதுமக்களுக்கும் சரியான தீர்வாக இருக்கும்.
கண்டிப்பா சார், நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கீங்க, நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திப்போம் சார்.
நன்றி சார்.
இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் டாக்டர் ஆனந்த் அவர்கள் நம்மோடு நிறைய கருத்துக்களை பகிர்ந்தார். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.